என்னங்க இப்படி முடிஞ்சிருச்சு அப்படின்னு மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா IndvsAus Australia Test 3 Day1 சொல்லலாம். எஸ் வந்து பார்த்தீங்கன்னா காபால் நடக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 2 டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சது. அதில் ஆளுக்கு ஒன்று ஒன்று ஜெயிச்சிருக்காங்க. மீதி உள்ள 3 டெஸ்ட்டையும் ஜெயிச்சாதான் நான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல நம்ம ஃபைனல்ஸில் இடம் பிடிக்க முடியும் அப்படின்னு இருக்கும்போது காபான்னு சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டை 2021 அடிச்சு கொடுத்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் என்ன பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அக்ஷதீப்பை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி டீமுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸ்பின்னர்ஸ் யாருமே இல்லாமல் இறங்கியிருக்காங்க. அது வந்து ஒரு புது மேபி அந்த பிச்சுக்கு எதுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி Rohit சர்மா சொன்னார். ஸோ டாஸ் வின் பண்ண Rohit சர்மா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போலிங் செலக்ட் பண்ணுறோம், ஆஸ்திரேலியா போய் பேட்டிங் ஆட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ ஓப்பனிங் இறங்குனது உஸ்மான் கவாஜாவும் நேதனும் இறங்குனாங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக தான் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சாங்க. காபால நடக்கிறதுனால வந்து விடிய காலில் 3:30 மணி 4 மணிக்கெல்லாம் எஞ்சி உட்காந்து மேட்ச் பார்க்குறவங்க நல்லபடியாக ஆடி முடிங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 47 பாலுக்கு 19 ரன் இருந்தார் உஸ்மான் கவாஜா. அதில் 3 4 உட்பட. நேதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 33 பாலுக்கு 4 ரன். என்னங்க பயங்கரமாக ஆடுறீங்க போலயே டெஸ்ட் மேட்ச் அப்படின்னு இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுது மழை பெஞ்சுது மழை பெஞ்சுது, மேகம் கருக்குது மின்னல் அடிக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. ஏப்பா இங்கே வேற மழை அங்கேயும் போயிருச்சோ அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது இவ்வளோ மழை பெஞ்சாலும் அதுக்கப்புறம் மேட்ச்லாம் சொத சொதன்னு இருக்கு, கிரவுண்டு நடத்த முடியாது, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டே 1ஓட ஸ்டெம்ஸ் வந்து முடியுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக 28 ரனுக்கு நாட் அவுட்டாக ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆடிட்டு இருக்காங்க 13.2 ஓவரில். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து ஜெயிச்சு ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் வந்து ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் ரெண்டு பேரும் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டஃப்பாக தான் போகுன்றதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடக்குதுன்ற பொறுத்து இந்த பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.